அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற 30 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய சொந்த ஜாதகத்தில் மேஷம், சிம்மம், துலாம், தனுசு ஆகிய வீடுகள் செவ்வாய் இருந்தது அப்படின்னா அனைத்திலையும் சிறந்து விளங்குற மாதிரி உங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க. ஒரு வகையில் நாட்டையே ஆளக்கூடிய அபார திறமை உள்ளவர்களாக உங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க. சமுதாயத்தின் மீதும் சமூகத்தின் மீதும் ஒரு பற்றுடன் இருக்கக்கூடியவங்களாக உங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க. ரொம்ப விஞ்ஞானியாக கூட ஒரு சிலர் இருக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. சனி பார்வை மற்றும் சேர்க்கை பெறாமல் மகரம் கும்பத்தில் செவ்வாய் அமர்ந்திருந்தால் உங்களுடைய குழந்தைகள் கடல் கடந்து வியாபாரம் செய்யும் அளவுக்கு பெரிய தொழிலதிபராகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதே மாதிரி சமூக சீர்திருத்த சிந்தனையாளராகுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. செவ்வாய் மீது குருவின் பார்வை பட்டால் நல்ல மனிதர் என்று 4 பேர் புகழ்கிற மாதிரி வாழக்கூடிய ஒரு யோகம் இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு பெரும்பாலும் அமையும். பரம்பரை சொத்துல உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இவங்களுக்கு சொத்து இருந்தாலுமே தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்களுடைய குழந்தைகளும் அந்த மாதிரி வளர்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. 5ஆம் வீட்டில் சனி, புதன், சுக்கிரன் இல்லாமல் இருந்தால் நல்லது. சனி அமர்ந்திருந்தால் பிள்ளைகள் உங்களை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். சரி, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா பணப்புழக்கம் கணிசமாக உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முன்னேற்றத்திற்கான அனைத்து வழிகளுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆடை ஆபரணம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. சிலருக்கு நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு, வரன் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை அமையும்.
வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதற்கான பலன் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வோ அல்லது ஊதியத்தில் ஏதாவது மாற்றமோ இடம் மாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும். உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாகத்தான் இது அமையும். மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதே மாதிரி அடுத்தவங்களை நம்பி இந்த டைமு எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். மாத பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வெளி ஆட்களை நம்பி இந்த டைமு எதுலேயுமே நீங்கள் முதலீடு செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி கஷ்டப்பட்டு படித்தா கண்டிப்பாக பாடங்களில் நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியாது. முடிந்த அளவுக்கு பாடங்களை படிக்கும்போது இஷ்டப்பட்டு படிங்க. அதே மாதிரி ஆசிரியர்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலந்துரையாடி உங்களுடைய அந்த தெரியாத வினாக்களுக்கெல்லாம் விடை தெரிந்து அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இது மகிழ்ச்சி நிறைந்த மாதமாகவே இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு. அதே மாதிரி அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு சலுகை வாய்ப்பெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் பேசும்போது மட்டும் கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. இந்த டைமு நீங்கள் எதிர்ச்சியாக பேச போய் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி பெரிதாக எதுவும் இந்த மாதத்தில் முதலீடு செய்ய வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய விநாயகருக்கு வெள்ளிக்கிழமையில தேங்காய் எண்ணெய் தீபமேற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. அது மட்டுமல்லாமல் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் அர்ச்சனை செய்வதோடு வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த இரண்டு விஷயங்களையும் மறக்காமல் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சிறப்பான மாதமாக அமையும். தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களுடைய செயல்கள் அனைத்தையுமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்று தருவார். 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் உங்களுடைய ராசிநாதன் வக்கரகம் அடைந்திருப்பதும் உங்களுக்கு நல்ல ஒரு யோகம்தான் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அவருடைய பார்வை 2 மற்றும் 10ஆம் இடத்துல இருக்கிறது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்திலேயே ஒரு நிம்மதியான நிலை ஏற்படும்.
எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜீவஸ்தானமான 10ஆம் இடத்துல உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது சஞ்சரித்து வருவதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு எதிர்பார்க்கலாம். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக அமையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமான பலனை வழங்க இருக்கிறார். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். குடும்பத்திலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்குடைய கூட நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சனி பகவானால் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் தடையாக இருந்தது கூட இந்த டைமு வெற்றியாக அமையும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால விவசாயத்திலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிய முயற்சிகளில் அல்லது ஒப்பந்தம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது ரொம்பவும் நல்லது. புதன் பகவான் விரயஸ்தானத்தில் வக்கரகம் அடைந்திருப்பதனால மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 21, 22ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களுமே உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் உங்களுக்கு பாக்கிய அதிபதியுமான சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எதிர்பாராத செலவுகள் திடீர்னு வரும். ஒரு சிலருக்கெல்லாம் மருத்துவ செலவு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ள தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் பொருளாதார நிலையில் சின்ன சின்ன நெருக்கடியை உண்டு பண்ணுவார். அதனால கொஞ்சம் கூடுதலாக இந்த டைமு செலவாகும், கவனமாக இருங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வருமானமும் இருந்தாலும் கூடவே செலவுகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. 3ஆம் இடத்துல சனி பகவான் உங்களுடைய முயற்சி அனைத்தையும் வெற்றியாக்குவார். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கிறதுனால மற்றவர்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 22ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோட இது ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.